வணக்கம் பக்தர்களே. இன்று நாம் பரமகுருபக்தியின் உச்ச சின்னமாக விளங்கும் பிரஹ்லாதனின் கதையையும், உலகம் முழுவதையும் காப்பாற்ற அதிகாரத்துடன், ஆக்ரோஷத்துடன், அன்புடன் அவதரித்த ஸ்ரீ நரசிம்ம சிம்மவதாரத்தையும் கேட்கப் போகிறோம். புராணங்களில் மிகவும் வலிமையான, அதே சமயம் ஆழமான தர்மத்தை காட்டும் அற்புதமான கதை இது. பாகம் 1. அசுர வசீகரணமும் ஹிரண்யகசிபுவின் கொடுமையும். பழைய காலத்தில் கசியப முனிவருக்கும் திதிக்கும் ஒரு குழந்தை பிறந்தான். அவன்தான் ஹிரண்யகசிபு. தபஸ் செய்து யாராலும் என்னை கொல்ல முடியாதபடி வேண்டி பல வரங்களை பெற்றான். மனிதனால் அல்ல, மிருகத்தால் அல்ல, பகலிலும் அல்ல, இரவிலும் அல்ல, ஆயுதத்தால் அல்ல, உள்ளே அல்ல, வெளியிலும் அல்ல. இந்த வரங்களை பெற்றவன் உலகை குலுக்கத் தொடங்கினான். தெய்வங்களை அவமதித்தான். விஷ்ணுவை பக்தி செய்வது குற்றமாகிவிட்டது. பாகம் 2. பிரஹ்லாதன் பிறப்பு. ஒரு தேவ பக்தன் ஹிரண்யகசிபுவுக்கு பிறந்த மகன் பிரஹ்லாதன். சின்ன வயதிலிருந்தே ஓம் நமோ நாராயணாய என்று பாடிக்கொண்டிருந்தான். குருகுலத்துக்கு அனுப்பினாலும் தன் ஆசான்களிடம் சிறந்த பாடங்களை கற்றாலும் அவன் மனம் ஒரே விஷயம், விஷ்ணு பக்தி. அவன் தோழர்கள் எல்லாருக்கும் பரமாத்மாவின் மகிமையை சொல்லிக் கொடுத்தான். பாகம் 3. தந்தை மகன் மோதல். ஹிரண்யகசிபுவின் கோபம் உச்சம். நீ யாரை நம்புகிறாய்? நான் உலகத்தின் அரசன். ஆனால் பிரஹ்லாதன் அமைதியாக, அப்பா, எல்லா உயிர்களிலும் இருக்கும் நாராயணனைத்தான் நான் நம்புகிறேன் என்றான். கோபத்தில் ஹிரண்யகசிபு பல சோதனைகள் வைத்தான். பாம்பு விடுத்தான், யானை ஓட்டினான், மலை மேலிருந்து தள்ளினான், விஷம் கொடுத்தான். ஆனால் பிரஹ்லாதனை எதுவும் தீண்டவில்லை. ஹிரண்யகசிபுவுக்கு புரியவே இல்லை. உன் நாராயணன் எங்கே என்று கேலி செய்தான். பாகம் 4. அவன் எங்கு வேண்டுமானாலும் இருக்கான். பிரஹ்லாதன் பதில். ஒரு நாள் ஹிரண்யகசிபு ராஜபீடத்தில் அமர்ந்து, இந்த தூணில் கூட உன் விஷ்ணு இருக்கிறானா என்று விசாரித்தான். பிரஹ்லாதன் அமைதியாக, ஆம், பரமாத்மா எங்கும் என்று பதில். ஹிரண்யகசிபு கோபத்தில் அந்த தூணை காலால் தட்டினான். அடுத்த நொடியில் பிரபஞ்சம் அதிர்ந்தது. பாகம் 5. சிம்மவதாரம். அவதாரம் மிக பரபரப்பு. அந்த தூணை கிழித்து கொண்டு வெளிவந்தது இரண்டு சிங்கக் கண்கள், பகலை விட பிரகாசமான ஒளி, மனித வடிவுடன் மிருக தலையுடன் ஆக்ரோரூபம். நரசிம்மர் மனிதன் அல்ல, மிருகம் அல்ல, இரண்டின் கலவை, வரத்துக்கு சரியான வடிவம். அவருடைய அலறல் வானத்தை குலுக்கியது. பூமி அதிர்ந்தது. தேவர்கள் அதிசயத்தில் மூச்சே வாங்கவில்லை. பாகம் 6. வரம் முறியாமல் தண்டனை விதித்த விதம். நரசிம்மர் ஹிரண்யகசிபுவை பிடித்தார். அது மாலை நேரம், பகலும் இல்லை, இரவும் இல்லை.
அவர் அரண்மனையின் நுழைவு சதுரத்தில், உள்ளும் அல்ல வெளியும் அல்லாத இடத்தில் ஹிரண்யகசிபுவை மடியில் வைத்தார். எந்த ஆயுதமும் இல்லாமல் தன் நகங்களால் அவனை அழித்தார். அவ்வாறே எந்த வரமும் மீறப்படாமல் தர்மம் காத்து அசுரன் சமூலமாக அழிக்கப்பட்டான். பாகம் 7. நரசிம்மரின் உக்கிரம் தணியாது. அவர் கோபம் அத்தனை. தேவர்கள், ரிஷிகள் யாராலும் அவர் அருகே செல்ல முடியவில்லை. அவ்வளவு காயப்படுத்தப்பட்ட பிரஹ்லாதனை பார்க்கும் அன்பும் தர்மம் காத்த ரெசுவும் கோபமும் அனைத்தும் கலந்த வடிவம் நரசிம்மர். யாரும் அணுக முடியாத நிலையிலே பிரஹ்லாதன் தன் சிறிய கைகளைக் கூப்பி அன்பாக நரசிம்மரிடம் சென்றான். அவன் சொன்னான், பிரபுவே, தயவு செய்து சமாதானமாகுங்கள். அந்த நொடியில் கோபம் கரைந்தது. பாகம் 8. பிரஹ்லாதனுக்கு நரசிம்மர் தரும் வரங்கள். நரசிம்மர் பிரஹ்லாதனை ஆசீர்வதித்தார். அவனது பேரன்புக்கு பதில் தந்தேன். உன் ஆட்சியில் தர்மம் நிலைத்து நிற்கும். உன் பெயர் உலகத்திற்கு பக்தி சின்னமாக இருக்கும். பிரஹ்லாதன் பெரிய அரசனாக உயர்ந்தான். பாகம் 9. சிம்மவதாரத்தின் தத்துவம். தர்மத்துக்கு எப்போதும் துணை நிற்கும் சக்தி இறைவன். எத்தனை பெரிய அசுரனாக இருந்தாலும், எத்தனை வலிமையும் இருந்தாலும், அகங்காரம் இருந்தால் அழிவே முடிவு. பக்தி இருந்தால் இறைவன் அருகில் தோன்றுவர். நரசிம்ம அவதாரத்தின் செய்தி: தீமை எவ்வளவு வலுவானாலும் அது எப்போதும் நன்மையின் முன் தோற்க வேண்டியதே. இது நரசிம்ம பகவானின் அற்புதமான சிம்மவதார கதை. இந்த கதை நமக்கு தைரியம் தருகிறது. பக்தி, நம்பிக்கை, தர்மம் இருந்தால் இறைவன் எங்கும் இருந்து நம்மை காப்பாற்றுவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு பக்தி வீடியோவில் சந்திப்போம்.